வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் ஐம் க்ளீம் சம்பம் பத்ரகாளி பத்ரகாளி தேவியே நமக. மாயாஜால் கிருஷ்ணன் சேனல் சார்பாக நான் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்கள் பத்திரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். இன்றைக்கு பதிவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக எல்லாருக்கும் ஒரு முகவசியம் வேணும். அதனால் கணபதி முகவசிய மந்திரம் அதுதான் பார்க்குறோம் இன்றைக்கி. யாக பூஜைகள்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோயிலில் யாகம் நடந்துகிட்ருக்கோம், அதில் வந்து இந்த மந்திரம் சொல்லுவாங்க, கேட்கலாம் அடிக்கடி. அந்த யாக பூஜையில் கண்டிப்பாக இந்த மந்திரத்தை ஒரு 50 தடவையாவது உச்சரிச்சிருவாங்க. அந்த மந்திரம் வந்து கணபதி சர்வ ஜன வசிய மந்திரம் அது, சரிங்களா? அந்த மந்திரம் இப்போ என்னென்னு பார்க்கலாம். நீங்கள் வீட்லேயும் அந்த மந்திரத்தை டெய்லி சொல்லி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முகவசியம் உண்டாகும். வெளியிடங்களில் உங்களுக்கு ஒரு ஒரு சிறப்பான ஒரு மரியாதை கிடைக்கும். எல்லா ஜனங்களும் உங்களை பார்த்தோன்னே சர்வஜன வசியம் ஆகிடுவாங்க. அதாவது சர்வஜனமும் உங்களுக்கு பார்த்தோன்னே உங்கள் மேலே ஒரு ஒரு பிரியம் அன்போடு இருப்பாங்க, சரிங்களா? மந்திரம் இதுதான். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானய சுவாகா. நீங்கள் வந்து கண்டிப்பாக கேட்டுக்கலாம். யாக பூஜையெல்லாம் நீ போய் நின்று வேடிக்கை பார்க்கும்போது இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. காயத்ரி மந்திரம் சொல்லிவிட்டு அடுத்தது இடையில இடையில இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அது தேவதா வசியம் அப்படிங்கிறக்காக. ஏன்னா யாக பூஜையில் எல்லா தேவர்களுக்கும் அவிர்வாகம் கொடுப்பாங்க. தேவர்களுக்கு அதுதான் உணவு. யாக பூஜையில் கொடுக்கக்கூடிய அவிர்வாகம் அப்படிங்கிறது, யாக பூஜையில் கொடுக்கக்கூடிய நெய், அதில் கொடுக்கக்கூடிய நவதானியம், பழங்கள், முக்கனிகள், அது மாதிரி அதில் போடக்கூடிய அந்த எல்லாமே உணவுகள் தான் தேவர்களுக்கு உணவு அப்படின்னு சொல்லி வேதத்தில் சொல்லியிருக்கு. சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் அந்த மந்திரம். எல்லா தேவதைகளையும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா நவகிரகம், பஞ்சபூதங்கள், அஷ்டவசுக்கள், எல்லா தேவதையை காயத்ரி மந்திரம் யாக பூஜையில் சொல்லுவாங்க. அனைத்து தேவர்களும் வசியமாக்கி ஆசீர்வாதம் செய்யணும் அப்படிங்கிறக்காக யாக பூஜையில் சொல்லுவாங்க. அதை இடையில வந்து அந்த தேவதைகள் வசியமாகறதுக்காக இந்த மந்திரம் சொல்லுவாங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதிய வரவரத சர்வஜனமே வசமானே சுவாக அப்படி சொல்லுவாங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங் கணபதிய வரவரத சர்வஜனமே வசமானே சுவாக அப்படின்னு இடையில ஒவ்வொரு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க யாக பூஜையில். ஓகேங்களா? இதுதான் அந்த யாக பூஜை கணபதி வசிய மந்திரம், தேவதா வசிய மந்திரம், சரிங்களா? இது எல்லாருமே கேட்டுப்பீங்களே தவிர இது ரொம்ப ஈஸி தான். 3 வரி, மூணே மூணு வரி. இதை நீங்கள் வந்து வீட்டில் வந்து விளக்கு கொளுத்தி விநாயகர் படம் வச்சு சொல்லிட்டு வாங்க. அருகம்புல் போட்டு, இல்லைன்னா மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி, இல்லை சந்தன வில்ல இருக்குல்ல, அதை வாங்கி பிள்ளையார் மாதிரி பிடிச்சி அதில் அருகம்புல் வச்சு ஒரு அந்த பிள்ளையாரை தட்டுலேயோ இலையோ தட்டில் ஒரு புது தட்டு ஒன்று சின்ன தட்டு வாங்கி அதில் வச்சு கும்பிட்டுட்டு வாங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு லட்சுமி வசியம் எல்லாமே ஒரு மகாலட்சுமியை கும்பிட்டுட்டு வாங்க. அந்த ஃபோட்டோவை வச்சு கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வீட்டில் வந்து தன வசியம்லாம் உண்டாகும்.
வீடு செழிப்பாக இருக்கும். வெளி இடங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருமே உங்களை பார்த்தாவே முகத்தை திருப்பிட்டு போகிறவங்களாம் கூட நின்று அவங்களே சிரித்தபடியே வணக்கம் சொல்லிட்டு பேசுவாங்க. அதனால் இது ஒரு சிறப்பான மந்திரம், இதை சொல்லிட்டு வாங்க. ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமான பக்தி முறையில் கும்பிட்டுவாங்க. ஏதாவது ஒரு படையல் வச்சுருங்க, பால் ஒன்றும் இல்லைன்னா கொஞ்சம் கல்கண்டு வாங்கி டெய்லி கொஞ்சம் வச்சுட்டு கும்பிட்டுட்டு வாங்க. ஓகே, நான் மீண்டும் அடுத்தது ஒரு பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். பாய்.